வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஆக்ரா மற்றும் சென்னையில் பஸந்த் பஞ்சமி தினத்தை ராதாஸ்வஆமீ மதம் சார்பாக விமரிசையாக கொண்டாடப்பட்டது. வட இந்தியா ஆக்ராவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் ராதாஸ்வஆமீ மதத்தின் சார்பாக 23.01.2026ல் ஆக்ரா தயாள் பார்க்கில் பஸந்த் பஞ்சமி தினம் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பஸந்த் பஞ்சமி தினம் என்பது வசந்த காலத்தின் தொடக்கத்தை குறிக்கும் ஒரு மங்களகரமான கொண்டாட்டம் ஆகும். இது நாடு முழுவதும், குறிப்பாக வட இந்தியாவில் ஒரு கலாச்சார விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஆக்ராவில் உள்ள தயாள் பார்க்கை தலைமையிடமாக கொண்டு ராதாஸ்வஆமீ மதத்திற்கு பஸந்த் பஞ்சமி தினம் புத்தாண்டு தினமாக இருப்பதால், இந்த நிகழ்வு ஆண்டுதோறும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக ராதாஸ்வஆமீ மதத்தின் தற்போதைய ஸந்த் சத்குருவான பேராசிரியர் பிரேம் ஸரன் ஸத்ஸங்கி ஸாஹப் தயாள் பார்க் ஆசிரமத்துடன் இணைந்த பல்வேறு குடியிருப்பு பகுதிகளுக்கு நேரில் வருகை தந்து அங்கு வசிப்பவர்களுக்கு ஆசிகளை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து பல இடங்களிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. பிறந்த 3 வாரங்களே ஆன குழந்தைகள் முதல் 12 வயது வரையிலான ஆண், பெண் அனைவரும் கூட்டாக இந்த மனதை கவரும் கலாச்சார நிகழ்ச்சிகளில் பங்கேற்று மனித நேயத்திற்கும் உயர்வான குணங்களை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சிகளில் உடற்பயிற்சிகள் மற்றும் தற்காப்பு கலை விளக்கங்கள் ஆகியவற்றை ஒழுக்கத்துடனும் ஒருங்கிணைப்புடனும் நடத்தப்பட்டன. இது மனித உயர்வுக்கு தார்மீக மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்குமான முழுமையான அணுகுமுறையை பிரதிபலித்தது. மேலும் தயாள் பார்க்கில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் என அனைவரும் பங்கேற்கும் வகையில் குழந்தைகளுக்கான நிகழ்ச்சி, மாறுவேடப் போட்டி, சீருடை பயிற்சி காட்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இவ்விழா இந்தியாவின் மற்ற பகுதிகளிலும் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள சத்சங் காலனிகளில் அலங்கார விளக்குகள் ஒளிர விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பஸந்த் பஞ்சமி விழா சென்னை கென்னட் லேன் எழும்பூர் கிளையில் மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பங்கேற்றனர். அதிகாலை 3:45 மணிக்கு பிரார்த்தனையுடன் தொடங்கி விளையாட்டுப் போட்டிகள், ஒலி ஒளி நிகழ்ச்சியுடன் இரவு 7 மணிக்கு இரவு உணவுடன் விழா நாள் முழுவதும் நடைபெற்றது. வசந்த விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டன. 3 மாத குழந்தை முதல் 90 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வரை பல்வேறு வயது பிரிவினரும் மிகுந்த உற்சாகத்துடன் பங்கேற்றனர். தமிழ் ராதாஸ்வஆமீ சத்சங் சங்கத்தின் தலைவர் டாக்டர் வி. நடராஜன் மற்றும் செயலாளர் அதுல் மாத்தூர் ஆகியோர் பங்கேற்றனர். சென்னை கிளை செயலாளர் ஹேமந்த் குமார் மற்றும் துணை செயலாளர் எம். துரைராஜ் ஆகியோர் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு இளைஞர் மற்றும் மகளிர் குழுவினர் பெரும் பங்களிப்பை வழங்கியது குறிப்பிடத்தக்கது.